ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்குறோம்னா பிற மொழி சொற்களுக்கு ஏற்ற தமிழ் சொற்கள் பார்க்குறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வட சொல்லுக்கு ஏற்ற தமிழ் சொல் பார்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். அகங்காரனா செருக்கு, அகதினா ஆதரவற்றவர், அகிம்சை ஊறு செய்யாமை, அக்னி எரிதி. இதில் உள்ளது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. அனுகிரகம் வந்து அருள் செய்தல், அனுபவம் வந்து பட்டறிவு, அனுபவித்தல் வந்து நுகர்தல், அனுமானம் உய்த்தறிதல், ஆகாயம் வானம். கிரகம் வந்து கோள், கிரமம் வந்து ஒழுங்கு. குஷ்டம் வந்து தொழுநோய், குதூகலம் வந்து எக்களிப்பு, கும்பாபிஷேகம் வந்து குடமுழுக்கு. முக்கியமான கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ், கும்பாபிஷேகம் குடமுழுக்கு வடமொழி சொல். சகோதரன் உடன் பிறந்தான், சக்கரவர்த்தி பேரரசன், சந்தேகம் ஐயம், சந்நிதி திருமுன்பு. சந்தியா வந்தனம்னா வேலை வழிபாடு, சந்தோஷம் மகிழ்ச்சி. சூரியனா கதிரவன் ஞாயிறு.
நீதி வந்து நன்னெறி, பகிரங்கம் வெளிப்படை, பஞ்சாங்கம் நாளோதி, பரிகாச நகையாடல், பதிவிரதை வந்து கற்புடையாள். ஜாதகம் பிறப்பு கணிப்பு, ஜாக்கிரதையாக விழிப்பாக, ஜெபம்னா தொழுகை, ஜென்மம் பிறவி, ஜே ஜேனா வெற்றி வெற்றி, ஜோதிடன் கணியன், ஸ்தாபனம் நிலையம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வடமொழி சொற்கள் வந்து இன்றைக்கி முடிஞ்சுச்சு. Okay friends, super.